ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் உள்ள கனவு பலித்தது அப்படிங்கிற ஒரு விரிவானம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கனவு பலித்ததில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு அவங்களுடைய அத்தைக்கு ஒரு கடிதம் மூலியமாக தமிழில் வந்துட்டு இயல், இசை, நாடகம் மட்டும் இல்லை அறிவியலும் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. வாங்க எந்த விதமாக சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் வந்துட்டு அறிவியல் கருத்து என்னென்ன இருக்குது, தொல்காப்பியர் வந்து அறிவியல் கருத்தை அப்போவே வந்துட்டு தன்னோட பாடலில் வந்து எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறாருங்கிறத பார்க்கலாம். நிலம், நீர், நெருப்பு. நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம் ஐந்தும் கலந்து இவ்வுலகம் என்பது அறிவியலுடைய உண்மை. நிலம், நீர், நெருப்பு, அதாவது ஐம்பூதங்கள் சொல்லுவாங்க இல்லையா, ஐம்பூதங்களால் ஆனது தான் இந்த உலகம் அப்படிங்கிற கரு கருத்தை வந்துட்டு தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் தெரிவிச்சிருக்கிறாரு, அந்த இலக்கியத்தில் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள உயிரினங்களை வந்து வகைப்படுத்தியும் அந்த இலக்கியத்தில் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிலம், தீ, நீர், வழி வீசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படிங்கிற ஒரு பாடல் மூலியமாக தொல்காப்பியர் த தன்னுடைய தொல்காப்பியத்தில் வந்துட்டு நிலம், நீர், காற்று, ஆகாயம் இது எல்லாமே கலந்தது தான் வந்து உலகம். ஓரறிவு முதல் ஆறறிவையும் வந்து வகைப்படுத்தியிருக்கிறார். இந்த ரெண்டு விஷயத்தையுமே, இந்த ரெண்டு அறிவியல் உண்மைகளையுமே தன்னுடைய நூலில் சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பியங்கள் எப்போதுமே வந்துட்டு ஐந்தும்பாங்க, ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது இந்த ஐந்து நிலம், நீர், காற்று, ஆகாயம், இந்த ஐந்துங்கிறதுனால அப்போது காப்பியம்னு வர்றதுனால தொல்காப்பியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். மழை வந்து எப்படி பொழியும் அப்படிங்கிற ஒரு அறிவியல் உண்மையை பழந்தமிழ் இலக்கியங்களான ஐந்து பாடல்களில், ஐந்து நூல்களில் வந்து இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த அந்த ஐந்து நூல்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, மழை வந்து பெய்யும் பொழுது முல்லை அப்படிங்கிற ஒரு பொண்ணு காரில் இருக்கா. ஏன்னா மழை பெய்யும் போது வெளியில் நம்ம நின்றுட்டு நனைய மாட்டோம் இல்லையா, காரில் இருக்கனால காரில் இருக்கிறாங்க. அப்போது பாடல் பாட்டு கேட்குறாங்க பாட்டு கேட்குறாங்க. அந்த பாட்டு பிடிச்சிருக்கு, அந்த பாட்டுடைய பா அந்த பாட்டை பாடினவருடைய குரல் குரல் பிடிச்சிருக்கிறதுனால அந்த பாட்டை திரும்ப கேட்குறாங்க. ஓகேங்களா, புரியுதா? முல்லைங்கிற பொண்ணு மழை வர்றதுனால காருக்குள்ளே இருக்காங்க. அப்போது பாடல் ஒன்று கேட்குறாங்க. அந்த பாடல் பாடினவருடைய குரல் பிடிச்சிருந்தனால அந்த பாடலை திரும்ப கேட்குறாங்க. இந்த மாதிரி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திரவ பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாடலில் ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. ஆழ அமுக்கி முக முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படிங்கிறாங்க. இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னா, நம்ம வந்துட்டு ஔவையார் வந்துட்டு கடல் ஓரமாக உட்காந்து பாட்டு எழுதிட்டு இருக்கும் பொழுது ஒரு ரெண்டு பேர் வந்து திரவ பொருளை வந்து உள்ளே அமுக்குறாங்களாமா. அதை வந்து ஔவையார் பார்த்துட்டே இருக்காங்க. உள்ளே அமுக்கும் பொழுது அதோட அளவு வந்து சுருங்கவே இல்லை. அப்போ வந்து அதோடைய அதோட கருத்தை எடுத்து நம்ம தன்னுடைய பாடலில் அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா போர்க்களத்தின் போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து. அதாவது இது வந்துட்டு சர்ஜரி சர்ஜரி பற்றி சொல்லியிருப்பாங்க இந்த ரெண்டு பாடலில். அறுவை சிகிச்சை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? போர்க்களத்தில் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு புண்படுவது வந்து இயல்பு தான். அதை வந்துட்டு வெண்ணிற ஊசியால் தச்ச அந்த செய்தியை வந்துட்டு பதிற்று பத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதில் இங்கே ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு. அதில் பதிற்று பத்தில் சொல்லியிருக்காங்களா. இது எப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஷார்ட்கட் என்னென்னா, ஒரு பெரிய நெடு ஊசி, பெரிய ஊசியை பார்த்தோன்னா நமக்கு வந்துட்டு பதட்டமாகுது இல்லைங்களா, அதான் பதிற்று. பதட்டமாகி அதுக்கு ப நம்ம பதட்டமாகறோம், அதுக்கு பத்து போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஊசியால் தைக்கிறாங்க. இன்னொன்று என்ன ஞாபகம் வச்சுக்கலான்னா, பத்து ரூபா ஊசியால், பத்து ரூபா அந்த வெள்ளூசி வந்துட்டு பத்து ரூபா, அதனால் வந்துட்டு பதிற்று பத்துன்னு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டு மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அப்படி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே கான்செப்ட் தான். இதில் என்ன வரும், இதில் வெள்ளூசி வரும், ஆனால் இதில் வந்துட்டு நரம்பால் தைச்சிருப்பாங்க. இது வந்துட்டு ஒரு மனுஷங்களுக்கு இது பண்ணுறது. இது வந்து சுறா சுறா மீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண். அதாவது சுறா மீன் வந்து தாக்குனதை வந்துட்டு நம்ம நார்மலாக வெ வெள்ளூசி வச்சு பண்ணால் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. ஏன்னா சுறா வந்து எவ்வளோ பெரிய ஒரு உயிரினம், அது வந்து ஒரு மனுஷனை தாக்குச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு அது வந்து புண்ணாகும் வடுவாகும்னு தெரியும். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நரம்பு வச்சு தைக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இதை வந்துட்டு நற்றிணையில் சொல்லியிருக்கிறாங்க. நற்றிணையில் கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடி முடிமுதிர் பரதவர் அப்படின்னு நற்றிணையில் சொல்லியிருக்கிறாங்க. நரம்பு வச்சு தைக்கிறதுனால நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இடையில இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. கடல் நீர் இது எப்படின்னா கடல் நீர், அதாவது வெள் கடல் நீரில் வந்துட்டு கார் வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. வெள்ளம் வரும்போது கார் என்ன ஆயிடுச்சுன்னா கடல் நீரில் அடிச்சிட்டு போயிடுச்சு. கடல் நீர் முகந்த.
அடுத்து பாருங்கள், இன்னொன்று என்னென்னா, இப்போது இப்படியும் உங்களுக்கு கொஷின் கேட்கலாம். அறுவை, அதாவது அறுவை மருத்துவத்திற்கான அந்த விஷயங்களை வந்து கூறின நூல் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டால் பதிற்று பத்து, நற்றிணை, இந்த ரெண்டு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ வந்துட்டு இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த கருத்து முன்னாடியே பாடல்களில் வந்து இடம்பெற்றிருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற ஒரு நூலில் வந்துட்டு கபிலர் சொல்லியிருப்பார் இந்த கருத்தை. இப்போ நம்ம சின்ன வயசுலலாம் அந்த பனி காலைல ஆறு மணிக்கு பெய்யும் பார்த்தீங்களா, அந்த டைமில் அந்த புல்லோட மேலே வந்துட்டு ஒரு பனித்துளி இல்லைனா நீர்த்துளி மாதிரி இருக்கும். அதை நம்ம பார்த்தோன்னா அதில் வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து நமக்கு அப்படியே குட்டியாக தெரியும், சின்னதாக அதோட உருவம் வந்து தெரியும். எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஓகே, ஆனால் அது வந்து சின்னதாக அதில் தெரியும். அதுதான் சொல்லியிருக்காங்க. திணையளவு போதா சிறுபுல் திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படிங்கிறத, இது வந்து கலீலியோவுடைய கருத்தும் கூட. ஆனால் இதை வந்து கபிலர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற தன்னுடைய நூலில் வந்துட்டு இதை ஒரு பாடலாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? இது எப்படி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கபிலர் இருக்கிறாருங்களா, கபிலர் அப்படிங்கிறவருக்கு கல்யாணம் மாலை. அப்போ கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, மாலை வேணும். அந்த மால் வ மாலை வந்துட்டு புல்லால் செய்கிறாங்க, புல்லால் செஞ்ச மாலை. கபிலருங்கிறவருக்கு கல்யாணம், கல்யாணத்துக்கு மாலை ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு வந்துட்டு புல்லால் செய்த மாலை அவங்க அணிவிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ம் தெரிந்து கொள்வோம் தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். இந்த இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக குடியரசுத் தலைவர் இது இது நமக்கு பேசிக்காகவே தெரியும். ஏன் இங்கே இதை இங்கே கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மூணு பேரும் வந்துட்டு தமிழில் பயின்றவங்க, தமிழில் பயின்ற சயின்டிஸ்ட் அப்படிங்கிறவங்க இந்த மூணு பேர் தான். வேறு ஆப்ஷன்ஸ் கொடுத்து கூட கேட்கலாம். அதாவது மேனாள் குடியரசுத் தலைவர் வந்துட்டு ஏபிஜே அப்துல் கலாம். நெக்ஸ்ட்டு இஸ்ரோ அறிவியல் அறிஞர் வந்து டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இவங்க எல்லாருமே சயின்டிஸ்ட்டு தான். இஸ்ரோவின் மேனாள் தலைவர் வந்துட்டு டாக்டர் கை சிவன். ஓகேங்களா? இந்த மூணு பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க மூணு பேரும் வந்துட்டு தமிழில் வந்துட்டு பயின்ற அறிவியல் அறிஞர்கள். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த டீச்சிங் ஓகேவான்னு சொல்லுங்கள். இல்லை ஏதாவது மாற்றணுன்னா கூட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Karka Velga சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.